ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்யவர். அவர் உங்களை விடுவிக்க வல்லவர், தப்புவிக்க வல்லவர். உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்தும் மீட்டு எடுப்பதற்கு ஒரு நல்ல தெய்வம். அல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால பிரச்சனையை பெருசா பார்க்காதங்க, வியாதியை பெருசா பார்க்காதங்க, கடனை பெருசா பார்க்காதங்க. ஒரே பிரச்சனையா இருக்கு, நினைச்சது நடக்கலைன்னு சொல்லி நடக்கதையே பெருசா, நடக்காத காரியத்தை பெருசா பார்க்கப்படாது. அல்லேலூயா. நீங்க 3 சென்ட் வாங்கணும்னு நினைப்பே, கர்த்தர் 30 சென்ட் கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாரு. நம்புறீங்களா? உண்மை அதுதாம்மா. நம்ம நினைச்சு ஆசைப்பட்டது நடந்தா 3 சென்டில் முடிஞ்சிடும். கர்த்தர் நினைச்சு நடந்தா 30 சென்டில் போய் இருக்கும். அல்லேலூயா. உன் எல்லையை விரிவாக்குவேன், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப உங்களுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொன்ன கர்த்தர் நிச்சயமாய் எல்லைகளை விரிவாக்குவாரா, விரிவாக்க மாட்டாரா? நிச்சயமாய் விரிவாக்குவார். அல்லேலூயா. தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை நிச்சயமாய் என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் கலக்கத்தோடு தவிப்போடு இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் கலக்கங்கள் தூக்கம் இல்லாத காரியங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி உங்களுக்கு பெரிய காரியங்களை, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு விடுதலையும் ஒரு ரட்சிப்பையும் கர்த்தர் கொடுக்க வல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க அவரை நம்பினாலே போதும். இயேசு எனக்கு பெரிய காரியத்தை செய்வார், அவர் என்னை விடுவிப்பார், அவர் என்னை தப்பிப்பார், எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் பெருசு இல்லைன்னு சொல்லி எப்போ அதை அப்புறப்படுத்திட்டு அதை மட்டுப்படுத்திட்டு இயேசுவை பெருசுப்படுத்துறீங்களோ அன்னைக்கு பிரச்சனை பெருசா இருக்காது, இயேசு மட்டும்தான் பெருசா இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு அம்மா வந்துச்சு, ராத்திரி 11 மணிக்கு போன்ல லைன்ல வந்துச்சு. ஐயா எனக்கு ஒரு பிரச்சனை. அம்மா பிரச்சனையை சொல்லுமா. என்ன பிரச்சனை? அழுகையை நுப்பாட்டிட்டு முதல்ல பிரச்சனையை சொல்லுங்க அப்படின்னு. ஐயா கடன்காரன் 1.5 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா கடன் வாங்கணும், வட்டியோடு சேர்த்து 1.5 லட்சம் ஆயிற்று. அதனால நாளைக்கு காலையில வந்து 8 மணிக்குள்ள நீ ரூபாயை கொடுக்கல அப்படின்னா உன் வீட்டு சட்டி பானையெல்லாம் வெளியே தூக்கி போட்டு உன் வீட்டை பூட்டிட்டு போயிடுவேன், சாவியை கொண்டு போயிடுவேன், உன்னை வெளியே துரத்தி விட்டுருவேன்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு போயிருக்கிறான். ஐயா நான் என்னையா செய்யறது, எப்படியாவது எனக்கு இதுல இருந்து விடுதலை வேணையா என்று சொல்லி ஓன்னு அழுதுச்சு. எப்ப காலையில வந்துருவானா? இந்த அம்மா எப்ப கூப்பிடுது? ராத்திரி கூப்பிடுது. சங்கீதம் 120:1 வாசிங்க பாப்போம். சங்கீதம் 120:1.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி
என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.